பிஸ்மில்லாஹிர் ரஷைத்தான் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீனை மீட்டு கொண்டிருக்கின்ற யுத்தம் 365வது நாளை அடைந்திருக்கிறது. ஒரு வருடம் முழுமையாக நிறைவடைந்திருக்கிறது. இந்த 365வது நாளில் பல திடுக்கிடும் தகவல்கள் அத்தனையும் வைகறை விஷனில் இடம்பெறச் செய்திருக்கிறோம். அதை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதற்காக இந்த சேனலை விட்டு விடலாம் என்று இல்லை, இதிலும் நிரம்ப தகவல்கள் அது குறித்தே தருகிறோம். ஒரு வருடம் முற்றாக நிறைவடைந்திருக்கும் நிலையில் ஒரு வருடத்தில் என்ன நடந்திருக்கிறது என்பதை ஆய்வு செய்வது பத்திரிகையாளர்களுடைய தலையாய பணி போல் நிறைய கட்டுரைகள் வந்து குவிந்து கொண்டிருக்கின்றன. நாமும் அந்த ஒரு வருடத்தை திரும்பி பார்க்க வேண்டிய ஒரு நிலைக்கு ஆளாகி இருக்கிறோம். அதில் ஹமாஸ் அதை தொடங்கிய காலகட்டத்தில் அக்டோபர் 7, 2023 ஒரு பெரிய தீவிரவாத அமைப்பு குழந்தைகளுடைய கழுத்துக்களை அறுத்தார்கள், பெண்களை மானப்படுத்தினார்கள் என்று அறிவித்தார்கள். ஆனால் இன்று அவையெல்லாம் பொய் என்று நிரூபிக்கப்பட்டு அது தீவிரவாத அமைப்பில்லை, உண்மையிலேயே ஒரு போராளிகள் கூட்டம், 78 ஆண்டு கால ஆக்கிரமிப்பை எதிர்த்து போராடுகின்ற ஒரு கூட்டம் போதுமான அளவுக்கு இரத்த சாட்சியங்களை, ஷஹாதத்துகளை தந்திருக்கிறது என்ற உண்மை நிலைநாட்டப்பட்டிருக்கிறது. அடுத்து இஸ்ரேல் அக்டோபர் 27 நிலவழி தாக்குதலை மேற்கொள்கின்ற போது வார் வார் இதோ ஹாஸ்டேஜஸ் எல்லாம் நான் அழைத்து வந்து விடுகிறேன் என்று சொல்லி ஒரு பொய்யை கட்டவிழ்த்து விட்டது. முதல் முதலில் ஒரு பெண்ணை மீட்டு விட்டதாக அறிவித்தது. ஆனால் அந்த பெண் எந்த ஊடகத்தோடும் பேசக்கூடாது என்று நிறுத்தி வைத்தது. இன்று அந்த உண்மை முற்றாக உலக மக்களுக்கு தெரிஞ்சு ஒரு பொய்யை மட்டுமே பரப்புகின்ற ஒரு நாடு இஸ்ரேல் என்பது தெளிவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஹாஸ்டேஜஸை பொறுத்த வரைக்கும் இப்பொழுது 50 பேர் தான் உயிரோடு இருக்கிறார்கள் என்று நேற்று டெல்லவியிலே குழுமிய இந்த ஹாஸ்டேஜஸுடைய பெற்றோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அழைத்து செல்லப்பட்டவர்களுடைய பெற்றோர்கள். அது எப்படி அந்த கணக்குக்கு வந்தார்கள் என்று தெரியவில்லை. நெத்தன்யாகு 101 பேர் இருக்கிறார்கள், அவர்களை மீட்பதுதான் என்னுடைய முக்கியமான பணி, அதற்காகத்தான் லெபனான் போயிருக்கிறேன், லெபனானில் இருந்து அப்படியே பறந்து வந்து காசாவில் அவர்களை மீட்டு வந்து விடுவேன் என்ற ஒரு பொய்யை சொல்லி மக்களை நம்ப வைக்கலாம் என்று பார்க்கிறார். ஆனால் அந்த மக்கள் தெளிவாக சொல்லி இருக்கிறார்கள், அவன் தன்னுடைய எதிர்காலத்தையும் தன்னுடைய அரசியல் வாழ்க்கையை மட்டுமே கவலைப்படுகிறான், எங்கள் குழந்தைகளை பற்றி கவலைப்படவில்லை என்ற ஒரு கையறு நிலைக்கு வந்துவிட்டார்கள்.
ஹாஸ்டேஜஸில் 101 பேர் இருக்க வேண்டும். ஆனால் ஹமாஸ் இதை ஏற்கவோ மறுக்கவோ இல்லை. ஹமாஸோட டனல்கள் கனவு உலகத்தில் மட்டும்தான் இஸ்ரேலுக்கு தெரிகிறதே தவிர யதார்த்தத்தில் அங்கே என்ன இருக்கிறது என்பது தெரியவில்லை. அடுத்தது, காசாவை இப்பொழுது மிலிட்டரி ரீதியாக இராணுவ ரீதியாக ஹமாஸ் வென்றிருக்கிறது. ஆகவே அங்கே இனி கெஞ்ச முடியுமே தவிர மிஞ்ச முடியாது என்பதுதான் நிலை. இதையெல்லாம் மறைப்பதற்காக ஒரு ஸ்கோர் பாயிண்ட்டுக்காக அப்பாவிகளை கொலை செய்து பார்க்கிறது. அதில் யஹ்யா சின்வரை குறிவைக்கிறது. அடிக்கடி செய்திகளை ஊடகங்களுக்கு கொடுக்கிறது. பெரிய அளவில் இஸ்ரேலிய பணக்காரர்கள் உலகெங்கிலும் இருந்து மீடியாக்களுக்கு பணத்தை அள்ளி கொட்டுகிறார்கள். யாராவது மீடியாவை வைத்து வாழ வேண்டும் என்று நினைத்தால் இப்பொழுது இஸ்ரேலிய இராணுவத்துக்கு சாதகமாகவும் போராளிகளுக்கு எதிராகவும், இராணுவ போராளிகளுக்கு எதிராக போடாவிட்டாலும் பரவாயில்லை, நீங்கள் ஆதரவாக போடாமல் இஸ்ரேல் ஜேஹோ இது இஸ்ரேலை வெல்லுகிறது என்று போட்டால் நல்ல பணம் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் மீடியா புராபகண்டா யுத்தத்தில் வென்றாக வேண்டும், அதில் மட்டும்தான் வெல்ல முடியும் என்ற நிலைக்கு இஸ்ரேல் வந்திருக்கிறது. அதன் பிறகு பாலஸ்தீன் என்ற ஒரு நாடு என்ற ஒரு மக்கள் கூட்டமோ ஒரு நிலப்பரப்போ இருக்கவில்லை என்றொரு மிகப்பெரிய பொய் பிரச்சாரத்துக்கு கோடிக்கணக்கில் பணத்தை அள்ளி கொட்டி செய்தது இஸ்ரேலும் மேல நாட்டவர்களும். ஆனால் இன்று பாலஸ்தீனம் உலகெங்கும் பேசப்படுகின்ற மிக முக்கியமான ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. பாலஸ்தீன் இப்பொழுது கடந்த ஒரு வருடமாக the centre stage of all discussions, உலகில் எந்த பகுதியில் எடுத்தாலும் விவாதிக்கப்படுகின்ற ஒரு பொருளாக பாலஸ்தீனம் மாறி இருக்கிறது. அதன் பிறகு மிகப்பெரிய வெற்றி போராளிகள் குழுக்கு என்னவென்று சொன்னால், அவர்கள் ஐக்கிய நாடுகள் சபை அவர்களை அங்கீகரித்ததோடு மட்டுமல்லாமல் நெத்தன்யாகு ஒரு வார் கிரிமினல் என்றும் அவன் ICC warrant வழியாக கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்க வேண்டியவன் என்றும் உறுதி செய்திருக்கிறது. இஸ்ரேல் ஒரு ஆக்கிரமிப்பு நாடு என்று அறிவித்திருக்கிறது. இது அக்டோபர் 7 ஆக்கிரமித்தவர்கள் போராளிகள் என்று சொன்னார்கள். இப்பொழுது இஸ்ரேலுக்கு அந்த பட்டயமெல்லாம் கிடைத்திருக்கிறது. உலகின் எல்லா பக்கங்களிலும் தனித்து விடப்பட்டிருக்கிறது. பொருளாதார ரீதியாக பெரிதாக சரிந்திருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். ஆனால் அமெரிக்கா அள்ளி கொட்டுகிற பணத்தில் அதுக்கு மிச்சம்தான் வரும். பொருளாதார ரீதியாக வருகின்ற சரிவுகளை அது மிக எளிதாக ஈடுகட்டிவிடும் என்பதே உண்மை. செட்லர்ஸ் சேர்மன், அதாவது நார்தன் இஸ்ரேலில் உள்ள வந்தேர்களின் குடியிருப்பினுடைய தலைவர் அறிவித்திருக்கிறார், எக்காரணத்தை கொண்டும் நாங்கள் இனி அந்த பகுதிகளுக்கு போக மாட்டோம். ஒன்றிலே இஸ்ரேலின் இதர பகுதிகளில் குடியிருப்போம் அல்லது இஸ்ரேலை விட்டு வெளியே போய்விடுவோம்.
இஸ்ரேலுடைய மூன்றில் ஒரு பகுதி மக்கள் எப்படியேனும் இஸ்ரேலை விட்டு தப்பித்தாக வேண்டும் என்று இமிகிரேஷனுக்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் நெதர்லாண்ட்ஸுக்கு இதுவரைக்கும் சென்ற வருடம் 815 பேர் சென்றிருந்தார்கள். இந்த வருடம் 1375 பேர் சென்றிருக்கிறார்கள். ஒரு 70% அது அதிகரித்திருக்கிறது என்று தகவல்கள் சொல்லுகின்றன. ஆகவே வழக்கமாகவே அவர்கள் இனி வெளியேறி விடுவது என்ற முடிவுக்கு வந்து விட்டார்கள். த எக்ஸாடஸ். நான் லியோன் யூரிஸினுடைய நாவலை மேற்கோள் காட்டி ஒரு காணொலியை உங்களுக்கு தந்தேன். மீண்டும் ஒரு எக்ஸாடஸ் தொடங்கி இருக்கிறார்கள். இப்பொழுது இந்த எதிராளிகள், இந்த இஸ்ரேலிய இராணுவம் எதிர்கொள்கின்ற போராளிகள் வெறும் மார்க்கத்தை, இஸ்லாத்தை மட்டுமே அறிந்து கொண்டு அதை வைத்து முஸ்லீம்களையே ரெண்டாக பிளந்து கொண்டு குரானையும் ஹதீஸையுமே அதற்கு பக்குவமாக பயன்படுத்தி கொண்டிருந்த காலகட்டத்தில் தான் ஆப்கானிஸ்தானிலிருந்து ஈரான் வரைக்கும் இஸ்லாத்தை கொண்டு ஒன்றிணைந்திருக்கிறோம் என்று பேசுகின்ற ஒரு முக்கியமான இமாம் தலையெடுத்து இருக்கிறார். இந்த இமாம்கள் எல்லோரும் நாட்டு நடப்புகளையும் ஏன் இராணுவ உண்மைகளையும் என்னென்ன ஆயுதம் என்னென்ன செய்யும் என்பதையும் படித்திருக்கிறார்கள், ஆய்ந்து அறிந்திருக்கிறார்கள். உலக அரசியலில் மிகவும் ஆழமான ஞானமுடையவர்களாக இருக்கிறார்கள். யார் எதிரி என்பதை சரியாக இனங்கண்டு அதை தைரியமாக அறிவிக்கின்ற ஒரு நிலையை கொண்டு வந்திருக்கிறார்கள். அது இந்த உலக மக்களிடையே மிகப்பெரியதொரு மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. இங்கேதான் நாம் ஒன்றை நினைவு கொள்ள வேண்டும். கலீஃபா உமர் அலி தாலா அவர்கள் ஒரு காலத்தில் சொன்னார்கள், வெறும் மார்க்கத்தை மட்டும் கொண்டு தெரிந்து கொண்டு, வெறும் இஸ்லாத்தை மட்டுமே தெரிந்து கொண்டு ஜாஹிலியாவை தெரியாதவன் இஸ்லாத்தை சின்ன பின்னப்படுத்தி விடுவான் என்று சொன்னார்கள். அது உண்மைதான். நாம் பார்க்கிறோம், உலகெங்கும் தியாலஜியை பேசி குரானையும் ஹதீஸையும் கூறிய முஸ்லிம்களை கூறு கூறாக ஆக்கி கொண்டிருந்தார்கள். இந்த 365 நாட்களில் இவர்களெல்லாம் யதார்த்தங்களை உணர்கிறார்கள். நாம் எல்லோரும் முஸ்லீம்கள் என்ற அடிப்படையில் ஒன்றிணைகிறோம் என்பதை புரிகிறார்கள். இது உலக அரங்கில் ஏற்பட்டிருக்கின்ற இனி உலக நிகழ்வுகளை நடத்தப் போகின்ற the remaking of the world order, இந்த உலகத்தை மறு உருவாக்கம் செய்ய போகின்ற மிகப்பெரியதொரு அண்டர்ஸ்டாண்டிங், மிகப்பெரியதொரு புரிதலை, புரிந்துணர்வை அல்லது ஒரு விளக்கத்தை மக்கள் மத்தியிலே தந்திருக்கிறது. இதனோடு இதாக இவர்கள் அப்பாவி மக்களை கொலை செய்யாமலும் அப்பாவி மக்களை குறிவைக்காமலும் இருப்பதன் மூலம், இந்த ஹாஸ்டேஜஸை 365 நாட்களும் கண்ணியமாக நடத்தி கொண்டிருப்பதன் மூலமும், இஸ்லாமிய விழுமியங்கள் ஒவ்வொரு யுத்தத்தின் ஒவ்வொரு களத்திலும் ஒவ்வொரு பகுதியிலும் எப்படி மிளிரும், நாங்கள் அதை பற்றி மட்டுமே கவலைப்படுவோம், எங்களில் எத்தனை பேரை நீ கொல்லுகிறாய் என்பதை வைத்துக்கொண்டு சாவின் பிணங்களை அங்கே பிணங்களின் எண்ணிக்கையை இஸ்ரேலில் அதிகப்படுத்த நாங்கள் விரும்பவில்லை. நீ இவ்வளவு பெரிய கொடூர கொலைகாரனாக இருந்தாலும் இஸ்லாமிய விழுமியங்களை நாங்கள் மீறமாட்டோம் என்பது உலக ஊடகங்களிலிருந்து செய்திகளை படிப்பவர்களிடையே அதை அடிக்கடி அவர்களை சுட்டி காட்டுவதை நாம் பார்க்கிறோம். ஆக ஊடகம் எல்லாமே தோட்டத்து தொழும்பவர்களாக, வாங்கிய கூலிக்கு வேலை செய்பவர்களாக இருக்கின்ற நிலையில் உலகத்தில் உள்ள பல்வேறு பத்திரிகையாளர்களும் நம்மளுடைய பத்திரிகைகள் இதுவரைக்கும் என்ன செய்து கொண்டிருந்தது என்பதை தெரிந்து அதற்கு எதிராக குரல் கொடுக்கின்ற ஒரு நிலையை கண்டெடுத்தோம். அதை நாம் ஒரு தனி காணொலியாகவும் தந்தோம். இன்று அந்த 60% செய்திகளை உலகத்துக்கு தந்து கொண்டிருந்தவர்கள் பொய்யையும் புலையும் நமக்கு சொல்லிக் கொண்டிருந்தார்கள். மொத்த மீடியாவும் அவர்களுடைய கைகளிலே இருந்தது. ஆனால் இன்று நாம் இஸ்லாமிய போராளிகளுக்கு சாதகமாக பல ஊடகங்கள், அல் ஜசீராவை எடுத்துக்கொண்டால் 1350 ஷஹீதுகளை சந்தித்திருக்கிறது. காசாவில் கூட நேற்று ஒரு பத்திரிகையாளர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். மொத்தம் 179 பேர் முஸ்லிம் பத்திரிகையாளர்கள் இஸ்ரேலுடைய வண்டவாளங்களை தண்டவாளத்தில் ஏற்றியதற்காக கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இருந்தாலும் அங்கேயும் மிக பெரும் சகாதத்தோடு இந்த யுத்தத்தை பற்றிய உண்மையான செய்திகளை உலக மக்களுக்கு தந்தார்கள் என்பது மட்டுமல்ல, உலக மக்களுடைய கருத்துக்களை இஸ்ரேலுக்கு எதிராக இன்று பெரிய அளவில் திருப்பி இருக்கிறார்கள். இன்று இஸ்ரேலியர்கள் வெளிநாடுகளில் வாழ்கின்றவர்கள் வெளியே நான் ஒரு யூதன் என்று தலை காட்ட முடியாமல், அவர்கள் எங்களுக்கும் சியோனிசத்துக்கும் தொடர்பில்லை என்று அறிவித்தாலும் கூட வெளியே தலை காட்ட முடியாத ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. போராளிகளையும் அவர்களை ஆதரிப்பவர்களும் தலை நிமிர்ந்து நிற்கின்ற ஒரு நிலையையும் ஏற்படுத்தி இருக்கிறது. இது இந்த ஒரு வருடத்தில் இந்த போராளிகள் சாதித்த மிகப்பெரிய மிகப்பெரிய சாதனை. அல் அக்ஸாவை பாலஸ்தீனை மறந்திருந்த உலக மக்கள், குறிப்பாக முஸ்லிம்களும் அதெல்லாம் என்ன மாங்காவா தேங்காவா என்றெல்லாம் தெரியாமல் இருந்தவர்களும் அதை நன்றாக தெரிந்து அதில் நமக்கும் ஒரு சொல் இருக்கிறது, ஒரு கடமை இருக்கிறது என்பதை உணர்கின்ற நிலையை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். இது மகத்தான மாபெரும் வெற்றி. 42,000 பேர் ஷஹீதாகி காசாவில் மட்டும் நமக்கு தந்த மிகப்பெரிய பாடம். தொடர்ந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ்.